இன்றைய இறைவார்த்தை நீதிமொழிகள் 12ஆம் அதிகாரம் 1 முதல் 8 வரையுள்ள இறை வார்த்தைகள். அறிவை விரும்புவோர் கண்டித்து திருத்தப்படுவதை விரும்புவர். கண்டிக்கப்படுவதை வெறுப்போர் அறிவற்ற விலங்குகள் ஆவர். நல்லார் ஆண்டவரது கருணை பெறுவார். தீய சூழ்ச்சி செய்வோரை அவர் கண்டிப்பார். பொல்லாங்கு செய்த எவரும் நிலைத்ததில்லை. நேர்மையாளரின் வேரை அசைக்க முடியாது. பண்புள்ள மனைவி தன் கணவனுக்கு மணிமுடியாவாள். இழிவு வருவிப்பவள் அவனுக்கு எலும்புருக்கி போலிருப்பாள். நேர்மையானவர்களின் கருத்துக்கள் நியாயமானவை. பொல்லாரின் திட்டங்கள் வஞ்சகமானவை. பொல்லாரின் சொற்கள் சாவுக்கான கண்ணியாகும். நேர்மையாளரின் பேச்சு உயிரை காப்பாற்றும். பொல்லார் வீழ்த்தப்பட்டு வழித்தோன்றலின்றி அழிவர். நல்லாரின் குடும்பமோ நிலைத்திருக்கும். மனிதர் தம் விவேகத்திற்கேற்ற புகழைப் பெறுவர். சீர்கெட்ட இதயமுடையவரோ இகழ்ச்சியே அடைவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. கண்ணின் மணி போல் பாதுகாத்து வழிநடத்தி வரும் உமது மேலான அன்புக்கு இயேசுவே உமக்கு நன்றி.